Welcome to Merlinsha story. பாருங்கள், இப்போ சின்ன குட்டி வந்து குளிக்க வச்சாச்சு. இப்போ வந்துட்டு குளிக்க வச்சுட்டு அவங்க அப்பா வந்து makeup பண்ண போகிறாங்க. மெலின்ஷாப்பா என்ன ட்ரெஸ் போட போகிறீங்க? இப்போ சின்ன குட்டிக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு பாவாடை சட்டை போடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்காங்க. பாவாடை பாருங்கள், பாவாடை பிடிச்சிருக்கா இல்லைன்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாவாடையோட கலர் சூப்பராக இருக்குது.
அந்த பாவாடை போடுவீல போடு பாவாடை எனக்கு அந்த பாவாடை
போட்டு விடுங்க, பிடிச்சிக்க. பாவாடை போட்டு விடு, பாப்பாவுக்கு போட்டு விடுதாங்க.
போட்டுடு. வா வா பாப்பா,
பாருங்கள், மெரின்ஷா வந்துட்டு பா பாவாடை போட்டு விடுறாங்க.
நீ தான் எடுத்து வரணும்.
போடு
நீ தான் காலை எடுத்து உள்ளே வைக்கணும்.
உள்ள
போடுங்க, வேகமாக போடுங்க.
உள்ள போடு.
இந்த சின்ன குட்டி பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ் போடுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு கை ஒரு காலில் மாட்டினாலும் ஒரு காலில் இன்னொரு காலில் எடுத்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே. அங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக.
ம் போடு போட்டுரு போட்டுரு போட்டு
அங்கே பாருங்கள் என்ன முண்டு முண்டுது பாருங்க. அது நான் வீடியோ எடுக்கிறேன்னு வீடியோ வேறு பார்க்குது. ஏ சின்ன குட்டி
போடு, அவ்வளோதான்.
போடுங்க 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 போடுங்க. போட்டாச்சு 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 போட்டாச்சு. தங்கத்துக்கு அழகிக்கு பாவாடை போட்டாச்சு, பாவாடை கட்டியாச்சு தங்கத்துக்கு. ஆ அப்பா இந்த முக்கு முக்கிட்டு போடுற போடுறீங்க ரெண்டு பேரும். நான் ஒரு ஆளை போடுவேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுவேன் அப்பனா.
விட்ரு விட்ரு, அதெல்லாம் கஷ்டம்
ஆ பவுட்ரு அடிங்க, பவுட்ரு அடிச்சு விடுங்க தங்கத்துக்கு. அடுத்தது
கண்டு பாவாடை கட்டிடுவே இல்லம்மா.
எந்த பாவாடைம்மா? பாப்பா பாவாடைலாம் நான் கட்ட கட்ட முடியாது. நெக்ஸ்ட்டு பவுட்ரு அப்புறம் கட்டிக்கலாம், நீ விடு.
அந்த பாவாடை யா பாவாடை
பவுட்ரு அடிக்கணும் பாப்பாவுக்கு.
எனக்கு வேணுமே பொட்டு வச்சுடு
பவுட்ரு பவுட்ரு நல்லா வாசிக்கிற பவுடராக இருக்குது, வெளிநாட்டு பவுடராக இருக்குது. அதுவும் இந்த வாண்டுக்குட்டியை பாருங்கள்.
பத்து பொட்டு வச்சு
காட்டு. போடு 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 போடு. அம்மாட்ட காட்டு எப்படி.
எப்படி வச்சு விடு, எப்படி வச்சு விட, எப்படி வச்சு விடு
சூப்பர் சூப்பர் பவுட்ரு அடிச்சாச்சா? கமிட்டியெல்லாம் அடிங்க, கையெல்லாம் தூக்கி விட்டு அடிங்க,
அப்பா, எப்படி வச்சு விடுப்பா.
கழுத்தெல்லாம் அடிங்க. அப்போ தான் தண்ணியெல்லாம் இழுக்கும். எப்போவுமே குழந்தைங்களை குளிக்க வச்சாக்கா உடனே பவுட்ரு அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த த ஈரப்பதத்தெல்லாம் வந்துட்டு பவுட்ரு எடுத்துரும். இருங்க, இது என்னென்ன பண்ணிட்டு கிடக்கு பார்த்தீங்களா?
பொட்டு யார் உனக்கு?
மடியில் படுத்தே கிடக்க மாட்டேது பாருங்க. தூக்கிட்டே இருக்கணும், அது ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்போ நான் மூடி இங்கே காணும்.
நீ மூட வேண்டாம் ஐயா, அப்பா அடிக்கட்டு. ஃபஸ்ட்டு முதுவெல்லாம் அடிக்கணும், அடுத்தது பின்னாடி கது கழுத்து பக்கம்லாம் அடிக்கணும்.
எனக்கு பாவாடை தசு போட்டுடுமா,
சின்ன பிள்ளைங்களுக்கு makeup பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்களா? அந்த அளவுக்குலாம் நாங்கள் makeup பண்ண மாட்டோம். குளிக்க வச்சு எப்பவுமே பவுடர் அடித்து ட்ரெஸ் போட்டு விட்ருவோம், அவ்வளோதான். நீங்களே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க எப்படின்னுட்டு.
பாவாடை போட்டுடுமா.
பவுடர் அடிச்சு வச்சிங்களா? அடுத்தது வந்துட்டு சட்டை போட்டு விட்றீங்களா?
ம்
பாவாடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சட்டை போட்டு விடுங்க.
பாவாடை
சட்டை சட்டை கிடக்கு பாருங்க, கார்னியாக்கு கீழே, கார்னியா கீழே இங்கே கிடக்கு பாருங்க.
தலை தலை
பாவாடை இப்படி பாக்கெட் இருக்கு.
ம் சட்டை எடுக்கலையா அதுக்கு? நீங்கள் பாவாடை எடுத்தப்ப ஆ எங்கே இருக்குது?
அதில் தான் இருக்குமே சட்டெல்லாம்.
நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க மூணு ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸு.
தனித்தனியாக தான் இதெல்லாம் கிடக்கும், அது ஒன்றா இருக்கும்.
ஆ ஆ எடுத்தாலும் சட்டை பாவாடைக்கு சட்டை எடுக்கணும்ல, மேட்ச் ஆக மாட்டேது பார்த்தீங்களா? இது என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கு தனியாக வேறு. ஒன்றுக்கு பண்ணால் ஒன்று இன்னொன்று பண்ணணுங்கும் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சின்ன குட்டிக்கு வந்து பாவாடை கட்டி சட்டையும் போட்டாச்சு, பவுடரும் அடித்தாச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோலாம் பாருங்கள். பாருங்கள். ஹாய் சின்ன குட்டி அழகி, ஒரு சிரிப்பு போடுங்க அழகி.